பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் ரெண்டாவது கணக்கு பார்க்குறோம். பின்வரும் அணிகளுக்கு நேர்மாறு காண முடியுமெனில் நேர்மாறு காண்க. மூன்று சப்டிவிஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. நேர்மாறு கணக்கிடணும் அப்படின்னா கொடுக்கப்பட்டுள்ள அணியின் அணிக்கோவை மதிப்பானது நமக்கு not equal to zero. அணிக்கோவை மதிப்பானது ஒரு பூஜ்ஜியமற்று இருந்தது அப்படின்னா தான் அந்த கணக்குக்கு நம்ம என்ன கணக்கிட முடியும் அப்படின்னா ஒரு நேர்மாறு கணக்கிடலாம். இப்போ கொடுக்கப்பட்டுள்ள அணியை ஏன்னு நாம் கொடுத்துக்கலாம். ஏ ஈக்குவல் டு முதல் ஒன்று இரண்டு பெருக்கல் இரண்டு வரிசையுடைய அணி கொடுத்துருக்குறாங்க. ஒன்று மைனஸ் மூன்று என்க. நேர்மாறுக்கு உண்டான ஃபார்முலாவை முதல்ல எழுதிடுறோம். நேர்மாறுக்கு உண்டான ஃபார்முலா என்ன? A inverse equal to one by determinant of A into adj A. இது நமக்கு ஃபார்முலா. இப்போ டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ அதாவது கொடுக்கப்பட்டுள்ள அணியின் அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுறோம். டிட்டர்மினன்ட் ஆஃப் மைனஸ் இரண்டு நான்கு ஒன்று மைனஸ் மூன்று. இதை சுருக்கலாம், மதிப்பு கணக்கிடலாம். ஃபர்ஸ்ட் கிராஸில் பெருக்கிறோம். மைனஸ் இரண்டு பெருக்கல் மைனஸ் மூன்றோட மதிப்பு ஆறு. ஒன்று பெருக்கல் நாலு ப்ளஸ் நாலுன்னு வருது. இந்த கிராஸில் மல்டிபிள் பண்ணுறப்ப குறிய மாற்றுவோம். ப்ளஸ் நாலுக்கு என்ன கொடுக்கலாம்? மைனஸ் நாலு. ஆறு மைனஸ் நாலு அப்படிங்கிறது இரண்டு. இரண்டு அப்படிங்கிறது பூஜ்ஜியமற்று இருக்குது. இது என்னென்னு எழுதலாம்? Not equal to zero. So அப்போ இது not equal to ஜீரோவாக இருக்கிறதுனால இங்கு என்ன எழுதலாம்? ஏ இன்வர்ஸ் காண இயலும். தேர்ஃபோர் ஏ இன்வர்ஸ் காண இயலும். சப்போஸ் மதிப்பு பூஜ்ஜியமாக இருந்ததுன்னா அணிக்கோவை மதிப்பு நேர்மாறு காண இயலாது அப்படின்னு அதோட நம்ம முடிச்சிடலாம். நேர்மாறு காண இயலும். அப்போ நேர்மாறு காண இயலும்னா நமக்கு சூத்திரத்தில் என்ன தெரியணும்? அணிக்கோவை மதிப்பு கணக்கிட்டுட்டோம். அடுத்து அஜ்ஜியே எழுதணும். அஜ்ஜியே அப்படிங்கிறப்ப ஒரு இரண்டு பெருக்கள் இரண்டு அணிக்கு அஜ்ஜியே எழுதுறோம்னா ஃபர்ஸ்ட் கிராஸில் எண்களை இடம் மாற்றணும். அப்போ இங்கே மைனஸ் மூணுன்னு வந்துடும், இங்கே மைனஸ் இரண்டுன்னு வந்துடும். அடுத்த கிராஸில் குறியை மட்டும் மாற்றுவோம். ப்ளஸ் நாலுக்கு மைனஸ் நாலு, ப்ளஸ் ஒன்றுக்கு என்ன கொடுக்கலாம்? மைனஸ் ஒன்றுன்னு கொடுக்கலாம். இதுதான் இதனுடைய சேர்ப்பு. இப்போ இதை நாம் பிரதியிட்டுறலாம், சப்ஸ்டியூட் பண்ணிடலாம் ஃபார்முலாவில். அப்போ therefore A inverse equal to one by determinant of A. அஜ்ஜிஏவோட மதிப்பு என்ன? இரண்டு. அதாவது அணிக்கோவையோட மதிப்பு இரண்டு, அஜ்ஜிஏவோட மதிப்பு மைனஸ் மூன்று, மைனஸ் நான்கு, மைனஸ் ஒன்று, மைனஸ் இரண்டு.
இது முடிஞ்சது. அடுத்து ரெண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். ரெண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டுள்ள அணியை ஏன்னு எடுத்துக்கலாம். ஏ ஈக்குவல் டு முதல் நிறை ஐந்து ஒன்று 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 ஐந்து ஒன்று, அடுத்து ஒன்று ஒன்று ஐந்து என்க. இங்கேயும் முதல்ல அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுவோம். அணிக்கோவை மதிப்பு எப்படி எழுதலாம்? Determinant of A. Determinant of A equal to ஐந்து ஒன்று ஒன்று, இரண்டாவது நிறை ஒன்று ஐந்து ஒன்று, அடுத்து ஒன்று ஒன்று ஐந்து. அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுவோம். டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ ஐந்து. ஐந்து இருக்கக்கூடிய முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி உறுப்புகள் என்ன இருக்கு? ஐந்து ஒன்று ஒன்று ஐந்து. அப்போ அதை பெருக்கி எழுதுவோம். ஐந்து பெருக்கல் ஐந்து இருபத்தி ஐந்து, ஒன்று பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஒன்றுன்னு வரும். என்ன கொடுக்கலாம்? மைனஸ் ஒன்று. அடுத்து இரண்டாவது உறுப்பு ஒன்று, இரண்டாவது எண்ணுக்கு குறிய மாற்றி எழுதுவோம். மைனஸ் ஒன்றுன்னு கொடுப்போம். ஒன்றோட சிற்றணிக்கோவை அணிகள் என்ன? ஒன்று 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 ஐந்து. அதை பெருக்கிட்ட ஒன்று பெருக்கல் ஐந்து ஐந்து, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ப்ளஸ் ஒன்றுக்கு மைனஸ் ஒன்று, அடுத்த எண் ப்ளஸ் ஒன்று. முதல் நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி உறுப்புகள் ஒன்று ஐந்து ஒன்று ஒன்று, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ஒன்று பெருக்கல் ஐந்து ப்ளஸ் அஞ்சுன்னு வருது. என்ன கொடுக்கலாம்? மைனஸ் அஞ்சு. ஐந்து இருபத்தி அஞ்சு மைனஸ் ஒன்று இருபத்தி நாலு மைனஸ் ஒன்று, ஐந்து மைனஸ் ஒன்று நாலு ப்ளஸ் ஒன்று. இங்கே பெரிய எண் மைனஸ் அஞ்சுங்க ஐந்துங்கிறனால ஐந்துக்குரிய குறி மைனஸ், அப்போ மைனஸ் நாலு. இதை பெருக்கலாம். இருபத்தி நாலு பெருக்கல் ஐந்து நூற்றி இருபது மைனஸ் நாலு மைனஸ் நாலு. இப்போ நூற்றி இருபது மைனஸ் நாலு மைனஸ் நாலு கூட்டிட்டோம்னா மைனஸ் எட்டு. நூற்றி இருபது மைனஸ் எட்டு கழிச்சிட்டு அப்படின்னா நூற்றி பன்னிரெண்டு. நூற்றி இருபது ப்ளஸ் பெரிய எண்ணுங்கிறனால அதுக்குரிய குறி ப்ளஸ்ங்கிறனால ப்ளஸ் நூற்றி பன்னிரெண்டு. அப்போ இதனோட இந்த அணிக்கோவையோட மதிப்பு என்னவா இருக்குது? Not equal to zero. இப்போ பூஜ்ஜியமற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக என்ன கணக்கிடலாம்? நேர்மாறு கணக்கிட முடியும். ஏ இன்வெர்ஸ் கணக்கிடலாம். இப்போ தேர்ஃபோர் என்னன்னு சொல்லிடலாம்? ஏ இன்வெர்ஸ் காண இயலும். இப்போ ஏ இன்வெர்ஸ் காண இயலும் அப்படிங்கிறப்ப அடுத்து என்ன நமக்கு அஜ்ஜியே தெரியணும். அஜ்ஜியே என்ன? ஒரு மூன்று பெருக்கல் மூன்று வரிசையுடைய அணிக்கு சேர்ப்பு கணக்கிடுறோம் அப்படிங்கிறப்ப முதல்ல இணைக்காரணி அணியோட குறிகளை எழுதிடலாம். இப்போ இங்கே என்ன குறி வரும்? ப்ளஸ்ஸு, அடுத்து மைனஸு, அடுத்து plus, minus plus minus plus minus plus. இந்த குறிகளை முதல்ல குறிப்பிட்டுடலாம்.
இணைக்காரணி அணியோட டிரான்ஸ்போஸ் நிறைநிரல் மாற்று தான் நமக்கு சேர்ப்பணி அப்படிங்கிறது. இப்போ அந்த எண்களை நம்ம பெருக்கி எழுதிடலாம், இணைக்காரணி அணிகளை எழுதிடலாம். முதல் எண் ஐந்து, ஐந்தோட சிற்றணி கோவை அணியை பெருக்கிறப்ப முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஐந்து பெருக்கல் ஐந்து இருபத்தி ஐந்து ப்ளஸ் ஒன்றுக்கு மைனஸ் ஒன்று. அடுத்து இந்த அடுத்த ஒன்றோட சிற்றணி கோவை அணி ஒன்று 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 ஐந்து, அதை பெருக்கிட்டோம்னா ஐந்து ப்ளஸ் ஒன்றுக்கு மைனஸ் ஒன்று. அடுத்த ஒன்றோட சிற்றணி கோவை அணி ஒன்று ஐந்து ஒன்று ஒன்று, அதை பெருக்கிறங்கிறப்ப ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று ப்ளஸ் அஞ்சு வருது மைனஸ் அஞ்சு. அடுத்து இரண்டாவது நிறையில முதல் உறுப்பு ஒன்று, அதனுடைய சிற்றணி கோவை அணி ஒன்று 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 ஐந்து, அதை பெருக்கிட்டோம்னா ஐந்து ப்ளஸ் ஒன்றுக்கு மைனஸ் ஒன்று. அடுத்த உறுப்பு ஐந்து, அதனுடைய சிற்றணி கோவை அணி ஐந்து ஒன்று ஒன்று ஐந்து, அதை பெருக்கிட்டோம்னா மதிப்பு ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு ப்ளஸ் ஒன்றுக்கு மைனஸ் ஒன்று. அடுத்த உறுப்பு ஒன்று, அதனுடைய சிற்றணி கோவை அணி ஐந்து ஒன்று ஒன்று ஒன்று, அப்போ அதை பெருக்கிறப்ப மதிப்பு ஐந்து ப்ளஸ் ஒன்றுக்கு என்ன கொடுப்போம் மைனஸ் ஒன்று. அடுத்த உறுப்பு ஒன்று, அப்போ ஒன்றோட சிற்றணி கோவை அணி அப்படிங்கிறப்ப ஒன்று ஒன்று ஐந்து ஒன்று, ஒன்று ப்ளஸ் அஞ்சு வருது, என்ன கொடுக்கலாம் மைனஸ் அஞ்சு. அடுத்த உறுப்பு ஒன்று, அதனுடைய சிற்றணி கோவை அணி ஐந்து பெருக்கல் ஒன்று ஐந்து ப்ளஸ் ஒன்றுக்கு மைனஸ் ஒன்று. அடுத்த எண் ஐந்து, அதனுடைய சிற்றணி கோவை அணி அப்படிங்கிறப்ப ஐந்து ஒன்று ஐ ஒன்று ஐந்து, ஐந்து பெருக்கல் ஐந்து இருபத்தி ஐந்து, இருபத்தி ஐந்து ப்ளஸ் ஒன்றுக்கு என்ன கொடுப்போம் மைனஸ் ஒன்று. இதை சுருக்கி எழுதலாம். இருபத்தி ஐந்து மைனஸ் ஒன்று இருபத்தி நாலு ப்ளஸ் நாலு ப்ராக்கெட்டில் வெளியில் மைனஸால் பெருக்கிறப்ப மைனஸ் நாலு, இங்கே மைனஸ் நாலு மதிப்பு. ஐந்து மைனஸ் ஒன்று நாலு, வெளியில் இருக்கக்கூடிய மைனஸால் பெருக்கிறப்ப மைனஸ் நான்கு இருபத்தி நான்கு ப்ளஸ் நாலு, வெளியில் இருக்கக்கூடிய மைனஸால் பெருக்கிறப்ப மைனஸ் நான்கு. அடுத்து மைனஸ் நாலு, நாலு மைனஸால் பெருக்கிறப்ப மைனஸ் நாலு, இருபத்தி ஐந்து மைனஸ் ஒன்று இருபத்தி நான்கு. இப்போ நம்ம எழுதியிருக்கக்கூடியது இணைக்காரணி அணி தான். இதுக்கு என்ன எழுதணும்? நிறைநிரல் மாற்று டிரான்ஸ்போஸ் எழுதணும். டிரான்ஸ்போஸ் எழுதிட்டு அப்படின்னா மதிப்பு இருபத்தி நாலு மைனஸ் நாலு மைனஸ் நாலு மைனஸ் நாலு இருபத்தி நான்கு மைனஸ் நான்கு, அடுத்து மைனஸ் நான்கு மைனஸ் நான்கு இருபத்தி நான்கு. இதே மதிப்புகள் தான் வருது.
ஸோ இது அஜ் ஏ. நேர்மாறு கணக்கிடுறதுக்கு உண்டான சூத்திரம் நமக்கு என்ன? A inverse equal to one by determinant A into adj A. இதில் பிரதியிடுவோம் மதிப்புகளை. ஒன் பை டிட்டர்மினன்ட் ஏவோட மதிப்பு என்ன? நூற்றி பன்னிரெண்டு. அஜ் ஏ சேர்ப்பணி என்ன? இருபத்தி நாலு மைனஸ் நான்கு மைனஸ் நான்கு. அடுத்து மைனஸ் நான்கு இருபத்தி நான்கு மைனஸ் நான்கு மைனஸ் நான்கு மைனஸ் நான்கு இருபத்தி நான்கு. இது சேர்ப்பணி. இப்போ இந்த சேர்ப்பு அணியில் பார்த்துட்டோம் அப்படின்னா நான்கு அப்படிங்கிற எண்ணை நம்ம பொதுவாக வெளியில் எடுத்துடலாம். அப்போ நான்கு பொதுவாக வெளியில் எடுக்கிறோம் அப்படின்னா நாலு பை நூற்றி பன்னிரெண்டு ஆறு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ஆறு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ஆறு. இதை கேன்சல் பண்ணிடுவோம். ஒரு நாங்க நாலு, ரெண்டாங்கு எட்டு, மீதி மூணு, முப்பத்தி ரெண்டில் எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு, அப்போ இருபத்தி எட்டு. ஒன்று பை இருபத்தி எட்டு ஆறு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ஆறு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ஆறு. இது தேவையான நேர்மாறு ஆகும். அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரோம். மூன்றாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டுள்ள அணியை இதே போல் ஏன்னு எடுத்துடுறோம். ஏ ஈக்குவல் டு இரண்டு மூன்று ஒன்று மூன்று நான்கு ஒன்று மூன்று ஏழு இரண்டு என்க. நேர்மாறு கணக்கிடுவதற்கு உண்டான சூத்திரத்தை எழுதிடலாம். என்ன சூத்திரம் நமக்கு? A inverse A inverse equal to ஒன்று by determinant of A into adj A. அணிக்கோவை மதிப்பு முதல்ல கணக்கிடுவோம். Determinant of A equal to இரண்டு மூன்று ஒன்று மூன்று நான்கு ஒன்று மூன்று ஏழு இரண்டு. இரண்டு இரண்டுங்கிற எண்ணோட சிற்றணிக்கோவை என்ன? நாலு ஒன்று ஏழு ரெண்டு. அதை பெருக்கிட்டோம் அப்படின்னா நாலு பெருக்கல் ரெண்டு எட்டு, ப்ளஸ் ஏழு வருது, மைனஸ் ஏழு. இரண்டாவது எண்ணுக்கு குறிய மாற்றுவோம். ப்ளஸ் மூணுக்கு மைனஸ் மூணு. மூன்று இருக்கக்கூடிய முதல் நிறையையும் இரண்டாவது நிறையையும் கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா மூன்று ஒன்று மூன்று இரண்டு, அதை பெருக்கிட்டோம்னா மதிப்பு ஆறு, ப்ளஸ் மூணுக்கு மைனஸ் மூன்று. அடுத்த எண் ஒன்று, ஒன்று இருக்கக்கூடிய முதல் நிறையையும் மூன்றாவது நிறையையும் கேன்சல் பண்ணிட்டோம்னா மூணு பெருக்கல் ஏழு இருபத்தி ஒன்று, மூணு பெருக்கல் நாலு பன்னிரெண்டு, ப்ளஸ் பன்னிரெண்டு வருது, என்ன கொடுப்போம்? மைனஸ் பன்னிரெண்டு. இதை சுருக்குவோம். ரெண்டு எட்டு மைனஸ் ஒன்று ஏழு மைனஸ் மூன்று ஆறு மைனஸ் மூன்று மூன்று ப்ளஸ் ஒன்று இருபத்தி ஒன்று மைனஸ் பன்னிரெண்டு ஒன்பது. இப்போ ரெண்டு பெருக்கல் ஒன்று ரெண்டு மைனஸ் மூணு பெருக்கல் மூணு ஒன்பது ப்ளஸ் ஒன்பது மைனஸ் மூணு ப்ளஸ் ஒன்பது ஜீரோ ஆகிடும். மீதி என்ன மதிப்பு? இரண்டு. இரண்டு அப்படிங்கிறது என்னவா இருக்குது? பூஜ்ஜியமற்று இருக்கிறதுனால not equal to zero. Therefore A inverse காண இயலும். இப்போ ஏ இன்வர்ஸ் காண இயலும்னா டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ கணக்கிட்டுட்டோம். அடுத்து என்ன கணக்கிடணும்? சேர்ப்பு. அஜ் ஏ ஈக்குவல் டு இணைக்காரணி அணிக்கு குறிய கொடுத்துருவோம். Plus minus plus minus plus minus plus minus plus. இதுக்கு டிரான்ஸ்போஸ். முதல் எண் என்ன இருக்கு? இரண்டு. இரண்டு இருக்கக்கூடிய முதல் நிறையையும் இரண்டாம் முதல் நிரலையும் கேன்சல் பண்ணிட்டோம்னா சிற்றணிக்கோவை நாலு ஒன்று ஏழு ரெண்டு, அதை பெருக்கிட்டோம்னா மதிப்பு எட்டு ப்ளஸ் ஏழுக்கு மைனஸ் ஏழு. அடுத்த எண் மூன்றோட முதல் மூன்று இருக்கக்கூடிய எண்ணோட சிற்றணிக்கோவைனா மூன்று ஒன்று மூன்று இரண்டு, மூன்று பெருக்கல் ரெண்டு ஆறு, மூணு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் மூணு மைனஸ் மூணுன்னு கொடுத்துடலாம். அடுத்த எண் ஒன்றோட சிற்றணிக்கோவை அணி மூன்று நாலு மூன்று ஏழு, மூவேழு இருபத்தி ஒன்று ப்ளஸ் பன்னிரெண்டுக்கு என்ன கொடுக்கலாம்? மைனஸ் பன்னிரெண்டு. அடுத்த எண் மூன்று, மூன்று இருக்கக்கூடிய இரண்டாவது நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மூணு ஒன்று ஏழு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, ஏழு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஏழுன்னு வருது, மைனஸ் ஏழு. அடுத்த எண் நாலு, அதனுடைய சிற்றணிக்கோவை அணி இரண்டு ஒன்று மூன்று இரண்டு, இரண்டு பெருக்கல் இரண்டு நாலு ப்ளஸ் மூணுன்னு வருது, என்ன கொடுக்கலாம்? மைனஸ் மூன்று. அடுத்த எண் ஒன்று, அதனுடைய சிற்றணிக்கோவை அணி இரண்டு மூன்று மூன்று ஏழு, இரண்டு பெருக்கல் ஏழு பதினாலு மைனஸ் ஒன்பது. அடுத்த எண் மூன்று இருக்கக்கூடிய முதல் நிறை மூன்றாவது நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா அதனுடைய சிற்றணிக்கோவை அணி மூன்று ஒன்று நாலு ஒன்று, பெருக்கிட்டோம்னா மதிப்பு மூன்று ப்ளஸ் நாலு வருது, என்ன கொடுக்கலாம்? மைனஸ் நான்கு. அடுத்த உறுப்பு ஏழு, ஏழோட சிற்றணிக்கோவை அணி இரண்டு ஒன்று மூன்று ஒன்று, அதை பெருக்கிறப்ப மதிப்பு இரண்டு ப்ளஸ் மூணுக்கு மைனஸ் மூன்று. அடுத்த எண் என்ன? இரண்டு. இரண்டோட சிற்றணிக்கோவை அணி இரண்டு மூன்று மூன்று நான்கு, இரண்டு பெருக்கல் நாலு எட்டு, மூணு பெருக்கல் மூணு ப்ளஸ் ஒன்பதுக்கு மைனஸ் ஒன்பதுன்னு கொடுப்போம். இதை சுருக்கி எழுதிடலாம். எட்டு மைனஸ் ஏழோட மதிப்பு என்ன? ஒன்று. ப்ளஸ் மூணு வெளியில் மைனஸால் பெருக்கிறப்ப மைனஸ் மூன்று ஒன்பது, ஆறு மைனஸ் ஏழு மைனஸ் ஒன்று, வெளியில் இருக்கக்கூடிய மைனஸால் பெருக்கிறப்ப ப்ளஸ் ஒன்று, நாலு மைனஸ் மூன்று ஒன்று, பதினாலு மைனஸ் ஒன்பது ஐந்து, வெளியில் இருக்கக்கூடிய மைனஸால் பெருக்கிறப்ப மைனஸ் ஐந்து, மூணு மைனஸ் நாலு மைனஸ் ஒன்று, ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் ஒன்று, வெளியில் இருக்கக்கூடிய மைனஸால் பெருக்கிறப்ப ப்ளஸ் ஒன்று, எட்டு மைனஸ் ஒன்பது மைனஸ் ஒன்று. இதுக்கு நிறை நிரல் மாற்று எழுதணும். ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு ஒன்று ஒன்று ஒன்பது மைனஸ் அஞ்சு மைனஸ் ஒன்று. இது தேவையான சேர்ப்பு அணி ஆகும். இப்போ அட்ஜாயிண்ட் ஏ எழுதிட்டோம். ஏ இன்வர்ஸ் எழுதுவோம். A inverse equal to one by determinant of A. Determinant of ஏவோட மதிப்பு என்ன? இரண்டு. அஜ் ஏவோட மதிப்பு ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் மூன்று ஒன்று ஒன்று ஒன்பது மைனஸ் ஐந்து மைனஸ் ஒன்று. இதில் எந்த ஒரு எண்ணும் நம்மளால் பொதுவாக வெளியில் எடுக்க முடியாது. அப்போ இது அப்படியே இருக்கட்டும். இது தேவையான நேர்மாறு அணி ஏ இன்வர்ஸ் ஆகும். Thank you.